நடிகர் rajnikanth அவர்கள் பஸ் கண்டக்டராக இருக்கும்போது ஒரு செக்கரை போட்டு பயங்கரமாக வந்து அடிச்சிருக்காங்க.
அம்
ஐம்பது கண்டக்டருக்கு மேலே அந்த சண்டையை வந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க. ஆனால் யாருமே அந்த சண்டையை வந்து தடுக்கல. அதுக்கு முக்கிய காரணம் என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ தயவு செஞ்சு வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நடிகர் rajnikanth அவர்கள் பெங்களூரில் பஸ் கண்டக்டராக இருக்கும்போது பொதுவாக யார்ட்டையும் வந்து பழக மாட்டாங்க. தான் உண்டு தான் வேலை உண்டு அப்படின்னு வந்து rajnikanth அவர்கள் வந்து இருப்பாங்க. அவர் வேலை செய்கிற இடத்துல ஒரு செக்கர் வந்து இருப்பாங்க.
அவர்
ஆனால் அந்த செக்கர் வந்து கண்டக்டர் எல்லாருமே ஏமாற்றி பணம் சம்பாதிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் இருப்பாங்களாம்.
புதுசா
ஒரு கண்டக்டர் வாட்ச் கட்டினாவோ இல்லை புது ஃபேண்டு போட்டாவோ அவங்க மேலே நோட்டீஸ் போர்டில் கம்ப்ளைண்ட் பண்ணுற அளவுக்கு செக்கர் வந்து கண்டக்டரை வந்து தப்பான எண்ணத்தோடு தான் பார்த்துக்கிட்டு இருப்பாங்களாம்.
செக் அதனாலேயே
அதனாலேயே கண்டக்டர் யாருக்குமே அந்த செக்கரை வந்து பிடிக்காம போயிருக்கு. ஒரு நாள் rajnikanth பஸ் கண்டக்டராக இருக்கிற பஸ்ஸுக்கு வந்து அந்த செக்கர் வந்து செக் பண்ண போயிருக்காங்க. மூணு பேத்துக்கு வந்து rajnikanth அவர்கள் டிக்கெட் கொடுக்காம போயிருக்காங்க. அதை தெரிஞ்சுக்கிட்ட செக்கர் இருந்துட்டு rajnikanth கேட்டிருக்காங்க, ஏன்டா டிக்கெட் தரல, இது என்ன உங்கள் அப்பா வீட்டு பஸ்ஸாடா அப்படின்னு சொல்லி ரொம்ப வாடா போடான்னு பேசியிருக்காங்க.
அது
அதுக்கு rajnikanth அவர்கள் வந்துட்டு அப்பாவை பற்றி இழுக்காதீங்க, நோட்டீஸ் போர்டில் கம்ப்ளைண்ட் பண்ணிக்கோங்க, நான் அங்கே வந்து விளக்கம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோவப்பட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டாரு.
டு
அதுக்கப்புறம் rajnikanth அவர்கள் ஈவினிங் டைம்ல நல்லா குடிச்சிட்டு செக்கர் இருக்கிற இடத்துக்கு வந்திருக்காங்க. செக்கர் வந்து அந்த டைம்ல அன்யூனிஃபார்ம்ல வந்து அங்கே உட்காந்துருந்துருக்காங்க. வந்த rajnikanth அவர்கள் வந்து செக்கரை போட்டு பயங்கரமாக வந்து அடிச்சிருக்காங்க. சுற்றிலும் ஐம்பதுக்கும் மேற்பட்ட கண்டக்டர் வந்து வேடிக்கை பார்த்துருக்காங்க. ஆனால் யாருமே வந்து அந்த சண்டையை வந்து தடுக்கலையா, ரொம்பவே வந்து சந்தோஷப்பட்டாங்களாம். அதுக்கப்புறம் rajnikanth மேலே வந்து நோட்டீஸ் போர்டில் வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஆனால் வந்து அந்த கேஸ் வந்து நிற்கலையா. அதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, rajnikanth வந்து இந்த செக்கர் அடிக்கும்போது அவர் வந்து அன்யூனிஃபார்மில் இருந்திருக்காங்க. இவரும் வந்து டியூட்டியில் இல்லை அப்படின்னு சொல்லி அந்த கேஸை வந்து தள்ளுபடி பண்ணியிருக்காங்களாம். இந்த தகவல் வந்து இன்னைக்கு சோசியல் மீடியாவில் வந்து வெளியாயிருக்கு. ஸோ மீண்டும் ஒரு சிம்பு மற்றும் எல்லா ஹீரோக்களோட அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.